குழித்துறையில் இரும்பு கம்பிகள் ஏற்றி வந்த லாரி டிப்பர் லாரி மீது மோதி விபத்து. சென்னையிலிருந்து கேரளாவிற்கு இரும்பு கம்பிகளை ஏற்றிக்கொண்டு லாரி ஒன்று மார்த்தாண்டம் மேம்பாலம் வழியாக இன்று காலை சென்று கொண்டிருந்தது. இந்த லாரியை ரமேஷ் என்பவர் ஓட்டிச் சென்றுள்ளார். லாரி குழித்துறை பகுதியில் சென்றபோது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் முன்பே சென்று கொண்டிருந்த ஆம்னி பேருந்து மற்றும் கார் மீது மோதி நிற்காமல் சென்றதுடன் முன்னால் வந்து கொண்டிருந்த டிப்பர் லாரி மீது பயங்கரமாக மோதியது. இதில் இரண்டு லாரிகளின் முன்பக்கம் பலத்த சேதம் அடைந்தது. இந்த விபத்தில் ஓட்டுநர் ரமேஷ்குமார் சிக்கிக் கொண்டார். இதையடுத்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தின் காரணமாக நாகர்கோவில் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.